அனைவருக்கும் வணக்கம். இப்போ naam tamilar கட்சியில் நம்ம இருக்கலாமா வேண்டாமா, இது வந்து சரியாக கொண்டு போய் நம்மளை வந்து கரை சேர்க்குமா சேர்க்காதா அப்படின்னு சொல்லி இப்போ புதுசாக இருக்கிற தம்பிகளுக்கு சில குழப்பங்கள்லாம் இருக்கிறத நான் பார்க்குறேன். அதுக்காக தான் நம்ம ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த இடம் சரியான இடம் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் தான் அந்த இடத்துல நம்ம இருக்க முடியும். அண்ணன் சீமானோட நம்ம இருக்கிறோமா இல்லை ஏன் இருக்கணும், naam tamilar கட்சினா என்ன, நான் அண்ணன் சீமானை பார்த்து வியந்தது என்ன, நாங்கள்லாம் எதுக்கு இன்னை வரைக்கும் அண்ணன் சீமான் கூடவே இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த இதில் பதிவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இதை வந்து யாருக்கெல்லாம் தமிழ் தேசியம் அண்ணன் சீமான் வேணும், தமிழ் தேசியம் இந்த மண்ணில் மலரணும், இங்கே ஏற்கனவே இருந்த அந்த இயற்கை வளங்கள் மீண்டும் நமக்கு வரணும், இழந்ததை வந்து நம்ம மீட்கணும், இருக்கிறத நம்ம காக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்தா போதும். நேற்று அப்படி தான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்ததில் எல்லாருமே வந்து நிறையா, நான் அதை தான் கேட்குறேன், குறைவான ஆட்கள் பார்த்தாலும் கூட அது முழுமையாக பார்த்துருக்குறாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தம்பிகள் நிறைய பேர் வந்து அதுக்கு கீழே பின்னூட்டமும் கொடுத்துருந்தீங்க. அதுக்கு வந்து நான் திருப்பி வந்து மறுமொழி தரணும் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அடுத்தடுத்த வேலைகள் இங்கே வந்து எல்லாமே தேடல் தானே, அந்த இதில் வந்து நம்ம ஓடிட்டு இருக்காப்புல ஆயிடுச்சு. அதனால் வந்து தர முடியல. அண்ணன் சீமான் அப்படிங்கிறவர் இப்போ வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த சீமானுங்கிறவங்க அவரே வந்து அவர் வந்து கட்டமைச்சுக்கிட்டது தான் அந்த சீமான். ஆனால் வந்து நாங்களாம் நேராக பார்த்து வியந்திருக்கிறோம். இது போல் ஒரு மனிதன் இது வரைக்கும் இருந்திருக்கான அந்த மண்ணில் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் வேறு யாருமே இல்லை. இல்லை இதுக்கப்புறம் வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாலும் வர மாட்டாங்க. அந்த இடத்துல நானே வந்தால் கூட வந்து அந்த அளவு இருப்பேனா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு வசவு சொற்கள் இருக்குது. அந்த இடங்கள்ல வந்து தன் குடும்பத்தை மேற்கொண்டு, தன் பெற்றோர்களை மேற்கொண்டு, தன் உடன் பிறந்தவர்களை மேற்கொண்டு, ஏன் நம்மளை மேற்கொண்டு வந்து பல பேர் திட்டும்போது கூட அந்த பழிகளை எல்லாத்தையுமே வந்து அண்ணன் சீமான் வந்து ஏற்றுக்குவார். இப்போ வந்து நேற்று கூட வந்து ஒரு மயிலாஞ்சி அப்படிங்கிற ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நம்ம வந்து பார்த்தோம். அதை பார்க்கும்போது நீங்கள் பார்க்கணும் அந்த அண்ணன் வந்து எவ்வளோ ஒரு பேரன்பு காரணம் இருந்தா. இப்போ வந்து நம்ம சிங்கம் புலி வந்து அண்ணன் வந்து சொன்னார் பாருங்க, அது அத்தனையும் உண்மை சத்தியம். நான் பார்த்துருக்கிறேன், பார்த்துருக்கிறவங்க அவங்களுக்கு தெரியும். எல்லாரையும் வந்து ரொம்ப நேசிப்பார். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அந்த தம்பிகளை வந்து எப்படி நம்ம வந்து வழி நடத்தணுங்கிறத அவர் நடக்கிறத பார்த்தே நம்ம வந்து நடந்துருவோம். அதுதாங்க உண்மை. இது வந்து இல்லை இங்கே என்ன இந்த ஒன்று இடிக்கிறது ஒன்று வடிக்கிறது ஒன்றும்பாங்களே, அப்படிலாம் இல்லை. தான் எப்படியோ அதே போல் தம்பிங்க, தம்பிங்க எப்படியோ அதே போல் தான் அண்ணனும் இருக்கிறார். இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு புரட்சியாளர் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துல அந்த புரட்சியாளர் வந்து புரட்சி உண்டு பண்ணுறான்னா எப்படி உண்டு பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா என்னமோ வந்து புத்தகங்கள் கொடுத்து ஆயுதங்கள் கொடுத்து எல்லா மக்களையும் வந்து அந்த படையை திரட்டி உண்டு பண்ணுறான்னா அது வந்து ஏதோ ஒரு இடத்துல தான் நடக்கும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அரசியலுக்காக அதாவது தமிழ் தேசிய அரசியலுக்காக மட்டும்தான் வந்து இந்த இடத்துல வந்து பேசுவாரே தவிர வாக்குக்காக வந்து பேச மாட்டார். இந்த இனத்தின் பிள்ளைகளுக்கு ஒட்டுமொத்த உயிர்களுக்காக அண்ணன் சீமான் வந்து பேசுவார். இதை நான் பல தடவை வந்து நான் பார்த்துருக்கிறேன். இது வந்து இப்போன்னு இல்லை, இப்போ வந்து கூட வந்து அண்ணனுக்கு தனியாக ஒரு கார் இருக்குது. அண்ணனுக்கு வந்து போகிறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து அரை போட்டு கொடுக்க நம்ம மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதான் நம்ம அண்ணனுங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு காலகட்டம்னு ஒன்று இருந்துச்சு, 2009 2010 அந்த காலகட்டம்லாம் அண்ணன் வரும்போது அறை கிடையாது. நம்ம வந்து பல இடங்கள்ல நம்ம அண்ணனை வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருந்திருக்கிறோம். கார்லேயே வந்து சுற்றுவோம். சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி கூட நம்ம சொன்னோம்னா சங்கடமாக போயிடும். அந்த இடங்கள்ல வந்து நம்ம அந்த ஹோட்டல் அரசு ஹோட்டல் தான், அதில் போய் நம்ம வந்து போடுவோம். அதில் அறை போட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் உள்ளே அழைச்சிட்டு போவோம். அப்போல்லாம் அழைச்சிட்டு போய் அண்ணன் பேசுகிற அத்தனையும் சத்தியம். இதை வந்து நான் பார்த்தேன், கூடவே இருந்து பார்த்துருக்கிறேன், பயணிச்சிருக்கிறேன். பல ஆண்டுகள் வந்து நான் வந்து பேசணும் போல இருந்தோம்னா அண்ணன் சீமானை பற்றி பேசி அவரோட போன அந்த காலங்கள், அந்த ஒரு நினைவலைகள்லாம் நம்ம பேசணுன்னாலே அது வந்து இதுலேருந்து மறைக்க முடியாது. இதில் வந்து அதை முடிச்சுட்டு அது நவுந்துட முடியாது. பல ஆண்டுகள் நம்ம பேசணும், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம பேசிட்டோம் இல்லை நவுந்துருவோம்னா இல்லை. பார்த்து அண்ணன் சீமானை பார்த்து நான் வந்து அவ்வளோ வியந்திருக்கிறேன். இப்போ வந்து எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, அண்ணன் சீமானை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தவன், அவர் வந்து உண்மையிலே நேசித்தவனுக்கு தெரியும் இந்த மனுஷன் எப்படி அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து இந்த மனுஷன் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அண்ணன் சீமான் வந்து மிக பெருசாக வாழலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப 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 எளிய முறையில் தான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து சில பேர் சொல்கிறான் பாருங்க, அவர் வந்து அவ்வளோ சம்பாரிச்சிட்டாரு இவ்வளோ சம்பாரிச்சிட்டாருன்னு. ஒன்றுமே இல்லைங்க, சாராய கடை வச்சு சம்பாதிக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்துட்டோம்னா காலைல 11 மணிக்கு நீ மாட்டு வண்டியில் வந்து மணல் அல்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சம்பாதிக்கிறான். ஒரு பேராசிரியர் செய்ய வேண்டிய வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. ஒரு வரலாற்று புரட்சியை வந்து அண்ணன் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு சாதிய கட்டமைப்பு அதிகமாக இருக்குங்க. அந்த இடங்கள்ல வந்து அந்த சாதியை தவிர வேற சாதியை பற்றி பேசிக்கவே முடியாது. அது போல இடங்கள்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த இந்த இது பார்ப்பாங்களே, நாடி ஜோதிடம் பார்ப்பாங்களே, இதுனா ஒரு வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயிலில் ஒரு கூட்டம். அண்ணன் சீமான் அப்போ வந்து அலைபேசியில் பேசுவாங்க, என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசி, நான் தஞ்சாவூர் வரேன். ஆ சரிண்ணா, எல்லாம் கிளம்பி வந்துரு நீனு, நான் உன்னை பார்க்கணும். சரிண்ணே அப்படின்ட்டேன். சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்போ வந்து அண்ணன் நல்லதுரை வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் நம்ம தஞ்சாவூரில். நான் வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல. வைத்தீஸ்வரன் கோயில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். அண்ணன் என்ன நினைவில் அப்படி சொன்னார் இல்லை என்னங்கிறது எனக்கு தெரில. அது ஆரம்ப கட்டம் அதெல்லாம். உடனே நான் வந்து நம்ம பாலாவுக்கு, தர்ம பாலா ஒரத்தநாட்டுக்கு வந்து அடித்து சொல்கிறேன். ஏன்னா அப்பா தர்மராஜ் அப்போ வந்து உயிரோடு இருந்தாங்க. அவங்க தான் எங்களுக்கு வந்து காரு வாகனம்லாம் எடுத்து தரணும். நம்ம பரதேசி பிள்ளைங்க தான் அது. அவனே அப்பா வந்து அப்பாட்ட வந்து சொல்ல பாலா இது போல் வந்து போகணும் இங்கே, என்ன செய்யறதுன்னு தெரில, போகணும், அண்ணன் வந்து சொல்லியிருக்கிறாங்க, எத்தனை மணி நேரம் ஆகும்னு தெரிலடா அப்படின்னா.
சரி சரி இருந்து வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நானும் சேர்ந்து என்ன செய்கிறோம், நம்ம நல்லதுரன்ட்ட போய் சொல்கிறோம். ஏ இங்கேருந்து அவ்வளோ தூரம் எப்படா போகிறது அப்படின்றாரு. சரி, நான் அப்புறம் ஒரு வழியாக வந்து ஒரு இண்டிகா காரை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து நாங்கள் எல்லாம் கிளம்பி போகிறோம். இந்த நம்ம ஒரத்த நாட்டில் கார்த்தி இருக்கான், அந்த பாலா, நான், நல்லதொரு அண்ணன் எல்லாருமே கிளம்பி போகிறோம். கிளம்பி போனோம்னா இங்கே வந்து கூட்டம். அந்த இடங்கள்ல ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி அதை பற்றி பேசலாம் போல இருக்குது, அந்த ஒரு சமூகத்தை அந்த ஒரு சாதியை பற்றி பேசலாம் போல். ஆனால் வந்து அதை வந்து சாதி அப்படின்னு சொல்லி வந்து அதை வந்து குறிப்பிட்டுலாம் பேச முடியாது போல். இது வரைக்கும் யாரும் அப்படிலாம் அங்கே பேசுனது இல்லை போல். சரியான கூட்டங்க, சரியான கூட்டம். கூட்டம் ஆரம்பிக்குது. எப்போவுமே அண்ணன் ஜெயசீலன் அந்த இடத்துல பேசுகிறான்னு நினைக்கிறேன். அண்ணன் ஜெயசீலன் இது போல் வந்து பேசுகிறாங்க. அண்ணனுக்கு முன்னாடி, சீமானனுக்கு முன்னாடி அண்ணன் நல்லதுரை அவர்கள் அப்போ பேசுவாங்க. உடனே நல்லதுரை அண்ணன் பேசுகிறாரு. பேசுனோடனே அடுத்து அண்ணன் சீமான் பேசுகிறாரு. இது உண்மையிலேயே சொல்கிறேங்க, அண்ணன் சீமான்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுங்க. அதை வந்து கூட நின்று அந்த இடத்துல நேசிச்சவன் இந்த இடத்த விட்டு போக மாட்டான் சார். அது என்னன்னே தெரியாதவன் தான் இங்கேருந்து போவான். இவர் செய்கிற ஒரு செயல் வந்து ஒவ்வொன்றுக்குமே அர்த்தம் இருக்கும். அந்த இடத்துல நின்று பேசுகிறாருங்க. ஒரு வன்னியன் வாக்கு செலுத்தினா, ஒட்டுமொத்த வன்னியனும் சேர்ந்து ஒரு வன்னியனுக்கு வாக்கு செலுத்தினா ஒரு வன்னியன் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது. ஒட்டுமொத்த பறையனும் சேர்ந்து வாக்கு செலுத்தினா ஒரு பறையன் வந்து தமிழர்கள் அங்கே வந்து முதலமைச்சர் ஆக முடியாது. ஒரு தேவர் வந்து ஒட்டுமொத்த தேவர் சேர்ந்து ஒரு தேவருக்கு வாக்கு செலுத்தினா தேவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது. ஆனால் என் தமிழ் மக்களே, ஒட்டுமொத்த தமிழர்களும் சேர்ந்து ஒரு தமிழனுக்கு வாக்கு செலுத்தினா அவன் முதலமைச்சர் ஆயிடுவான், உங்க புள்ள வந்து இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு சரியான ஸ்பிரிட் ஏற்றிட்டாரு. ஏற்றுனோன்னா கூட்டம் வந்து கைத்தட்டுது, பயங்கரமாக ஆயிடுச்சு. உடனே கிளம்பி உடனே வாகனத்தை எடுத்துட்டு வாரோம். வரும்போது அப்போ அந்த வாகனத்தில் வரும்போது நான் அண்ணனோட தான் வாகனத்தில் வந்துட்டு இருக்கிறேன். அப்போ பேசிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இந்த சாதிய கட்டமைப்பு, இந்த ஒரு இறுக்கத்தை வந்து நம்ம உடைக்கணும்ல அப்படிங்கும்போது அப்பான்னு தெரிஞ்சிச்சு. அண்ணன் வந்து அந்த இடத்துல அது வரைக்கும் அங்கே வந்து சாதியமாக தான் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. தமிழர்களே, இந்த தமிழ் இனம் வந்து வீழ்ந்ததுக்கு காரணம் வந்து ஒரு தற்பெருமை ஒன்று, இந்த சாதிய பெருமை ஒன்று, அதுக்கப்புறம் வந்து இந்த மதங்கள், இந்த மதத்திலேயே இந்த சாதியத்தோடு சேர்ந்த மதங்கள்லாம் இங்கே நிறையா இருக்குது. அது போல் அதை வந்து அழகாக அடித்து உடைச்சாரு. இந்த ஒரு தைரியம் வந்து அன்னைக்கு தான் இருந்துச்சுங்க, இன்றைக்கெல்லாம் கிடையாதுங்க. சீமானுக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து அதெல்லாம் போயிடுச்சுங்க, வாக்குக்கு தாங்க அவர் பேசுவார் அப்படின்னா அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் பார்க்கும்போது அன்னைக்கு இருந்த அதே அண்ணன் எங்கள் அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து பேசுகிறாரு. எதில் தெரியும்ல, இந்த பன்னாட்டு தமிழ் கிறிஸ்தவ பேரமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பில் இன்னைக்கு காலைல ஒரு 10:30 மணி 11 மணி போல் பேசியிருப்பார் போல். அதை பார்க்குறேன். ஒரு மத கூட்டங்க அது. அங்கே வந்து தமிழர்களாக வந்து இப்போ தான் வந்து அண்ணன் கூட வந்து சேர்றாங்க. அது மூலியமாக நமக்கு எல்லாமே தெரியுது. இங்கே கிறிஸ்தவர்களும் நம்மளை வந்து பார்த்து அண்ணன்ட்ட வர ஆரம்பிச்சிட்டாங்க நம்மக்கிட்ட. அதே போல் இஸ்லாமியர்களும் நம்ம கிட்ட வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் அவர்களுக்கே தெரியுது, சீமான் வந்து சாதிக்காக மதத்துக்காகவும் அந்த ஆள் பேசலை, மண்ணுக்காக பேசுகிறாரு, இங்கே சாமிக்காக பேசுகிறவர்கள் மத்தியில் பூமிக்காக பேசுகிற ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் வந்து கூட எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்னென்ன கேள்விகள்லாம் இருக்குதோ அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கான். ஒருத்தன் கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டானாலே அவன் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டான், நம்மளை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி பல சமூகங்கள் ஒன்று சேர்ந்து வந்து ஒரே ஒரு மனுஷன்ட்ட தான் கேட்க முடியுது, உரிமையோடு கேட்க முடியுது. அந்த இடத்துல வந்து இந்த மண்ணையும் மக்களையும் எந்த அளவு அண்ணன் நேசிச்சிருக்கிறான், நம்ம அண்ணன் நேசிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத இதை இன்னைக்கு பார்த்துருக்கவங்களுக்கு மேற்கொண்டு வந்து எந்த அளவு உணர்ந்தீங்கிறது தெரியல. வேணா இன்னொரு தடவை அதை போட்டு பாருங்க. அந்த இடத்துல ஒருத்தர் கேள்வி கேட்பார், அதுக்கு அண்ணன் பதில் சொல்லுவார். நீங்கள் இங்கே மதத்தை மனிதத்தை காப்பாற்றாம மதத்தை காப்பாற்ற என்ன மயிரா பிடுங்க போகிற? நீங்கள் ஒன்று நல்லா பார்க்கணும். போய் நிற்கிற இந்த இடம் ஒரு கிறிஸ்தவ பேரமைப்பு. அது எப்படியா இருந்தாலும் அந்த மதத்தை நம்பிட்டு இருக்கிற அந்த ஒரு அமைப்புல இப்போதான் வந்து தமிழர்களாக எந்திரிச்சு வாராங்க வெளியில். ஆனால் அந்த இடத்துல எவ்வளோ அழகா உண்மையிலே சொல்கிறேங்க, சில படத்துலலாம் சொல்லுவாங்க தெரியுமா, ட்விஸ்ட் வைக்கிறாங்க அதுன்ட்டு. சீமான் சீமான் தான். சீமான் அளவுக்கு எங்கள் அம்மா தான் சொல்லும், நான் வேணுமா இல்லை அண்ணன் சீமான் வேணுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சில சமயம் சண்டை வந்துடும். அப்போ சொல்லுவோம், நீ போட என் புள்ள இருக்கான் அப்படிங்க. ஏன்னா அதுக்கு தெரியும், அது வந்து அரசியல் வந்து பன்னாட்டு அரசியல் பேசுமா அது பல பேரை வந்து அண்ணன் ஆக்கி விட்டாப்புல. அப்போ அந்த மதம் இருக்கிற இடத்துல நீ மனிதத்தை காப்பாற்றணும் அப்படிங்கும்போது எல்லாருமே கைத்தட்டுவாங்க. அப்போ சீமானுக்கு விழுந்த கைத்தட்டல் அது, அது சீமானின் புரட்சி கருத்துக்கு உண்டான கைத்தட்டு அது. அப்போ அது என்ன சொல்லுது, இந்த ஒவ்வொரு கைத்தட்டும் ஒவ்வொரு ஓட்டா வந்து மாற்றி காட்டுங்கிறதுக்கான கைத்தட்டு அது. சரி, இந்த இடத்துல தான் இப்படி பேசினாரு, இதோட விட்டுட்டாரா அப்படின்னு பார்த்தா, தமிழக அரசியல் இருக்குல்ல, தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து அண்ணன் சீமான் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. இவன் முதல்ல வந்து பனைமரம் ஏற வேணாமா சார், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண விதையை வந்து நடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த தமிழக அரசியலில் இதே அரசே வந்து இதெல்லாம் வந்து எடுத்து நடத்துதுன்னா அப்போ நீங்கள் வந்து சீமான் வந்து ஏற்றுக்கிட்டீங்கன்னு தானே அர்த்தம். அப்போ நீங்கள் நினைச்சாலும் நினைக்கலனாலும் சீமானிசம் இங்கே வந்து வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த இடங்கள்ல வந்து சீமான் வந்துட்டாருனாலே அண்ணன் சீமான் வந்து எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதான அர்த்தம். இதை வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது? இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த அல்ல கைகள்லாம் இருக்கிறாங்கல்ல, இந்த பிரியகுமார்னு ஒரு தம்பி, இது போல் பையனுங்கெல்லாம் சில பேர் சொல்கிறாங்க, நாலே நாளில் வந்து நெரட்டிவெல்லாம் வந்து வீழ்த்திட்டோம், அது செய்துட்டோம், இது செய்துட்டோம். நம்ம ஐயா நம்ம அண்ணனோட மிகப்பெரிய நேசத்துக்குரியவர் இராமிச நம்ம சுப வீரபாண்டியன் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. ஜிடி நாயுடுங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த நாயுடுங்கிறது வந்து அவரோட பேர் கிடையாது, அது அவர் அந்த காலத்தில் அப்போ தான் வச்சு கூப்பிட்டாங்க அப்படின்னு. அப்போ தானே வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு தானே கூப்பிட்டாங்க. அப்புறம் வ.உ. சிதம்பரம் அப்படின்னு சொல்லி சிதம்பரனாருங்கிறீங்க, இல்லை சிதம்பரம்ங்கிறீங்க.
முத்துராமலிங்க தேவன் தானே வச்சுருந்தாங்க. அப்படி சொன்னால் தானே அவரை தெரியும், இல்லை வேற ஏதாவது சொன்னால் தெரியுமா? அப்படிலாம் இல்லை இல்லை. ஆனால் அவரை வந்து நீங்கள் அதை சொல்லாமல் அதுக்கு பின்னாடி உள்ளது எல்லாத்தையும் எடுக்க சொல்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வாக்குக்காக நிற்கிறவனுக்கும் மக்களின் வாழ்க்கைக்காக நிற்கிறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அண்ணன் சீமான் வந்து நமக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, நம்ம எதிர்காலத்துக்காக நிற்கிறாருங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம். அங்கே இன்னொருத்தவங்க கேட்கும்போது கேட்குறாங்க, நம்ம மக்கள் வந்து இத்தனை ஆண்டுகளை நீங்கள் வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் மேலே கத்துறீங்க, ஆனால் வந்து யாருமே எடுத்துக்கலைங்கும் போது உண்மையிலேயே இந்த மக்களையும் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நேசிக்கிறவனால மட்டும்தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். சொல்கிறாரு. நம்ம இன்னைக்கு சம காலத்தில் நீங்கள் பார்க்கணும், நான் வந்து ஒப்பிட்டு காட்டுறேன் பாருங்க, நீங்கள் வந்து பார்க்கணும். என் மக்களை வந்து போய் பார்க்கணும். ஒரு 42 பேர் செத்துட்டாங்கன்னா அவங்கள போய் பார்க்கணுங்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த Tvk தமிழக வெற்றி கழகத்தோட தலைவன் vijay அவர்கள் சொல்கிறாங்க, அந்த மக்கள் வந்து என்னெல்லாம் வந்து யாரும் பாத்திரக்கூடாது, எனக்கு பாதுகாப்பு வேணும், இங்கே எனக்கு போலீஸ் வந்து இந்த அளவுக்கு நிற்கணும், இங்கே வந்து எல்லா இடத்துலையும் அந்த போகும்போது வேகத்தில் கூட இருக்கக்கூடாது, அந்த கிரீன் இதை வச்சுக்கிட்டு எல்லாருக்குமே எங்களுக்கு வந்து எந்த மதிப்பும் இல்லாமல் நீங்கள் வந்து விடணும் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல. இதே இடத்துல எங்கள் அண்ணன் சீமான் இன்னைக்கு சொல்கிறாரு, மக்கள் என்பவர்கள் மகத்தானவர்கள், அவங்கள்ட்ட இருந்தால் நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, நீங்கள் நாங்கன்னா அதில் தான் இருக்கிறோம். மக்கள் மேலே இருந்தது குறைன்னு சொல்லாதீங்க, மக்களுக்கு நான் தான் பாதுகாப்பு, எனக்கு மக்கள் தான் பாதுகாப்பு. மக்கள் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தான் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நம்மளை வந்து நம்புறது கொஞ்ச நாள் லேட்டாக ஆகும், ஆனால் நம்பிட்டாங்க. நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கையை வந்து உதறி விட்டா கூட வந்து நவர மாட்டாங்கங்கிறத ஒரு ஆணித்தரமாக நம்பி ஒரு மிகப்பெரிய ஒரு நேசத்தோட இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நிற்கிறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு உள்ளதில் கூட நம்ம பார்த்தோம். அப்போ வாக்குக்காக இல்லாமல் நம்மளோட வாழ்க்கைக்காக தான் ஒருத்தன் நிற்கிறான் அப்படின்னா அவன் நம்ம வந்து ஏற்றுக்கணும்ல, அதான் நீதி, அதான் நியாயம். அதை வந்து விட்டுட்டோம் அப்படின்னோம்னா இதுக்கப்புறம் இன்னொரு தடவை இது போல் ஒருத்தன் வருவான் அந்த மண்ணுக்கு அப்படின்னா வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து வானத்துலேருந்து ஒருத்தர் வருவார், இங்கேருந்து ஒருத்தர் வருவார், இவங்களோட கூட்டணி வருமா இல்லை அவங்களோட கூட்டணி வருமாங்கிறோட நம்மளோட கூட்டணி, மக்கள் கூட்டணி, நீங்கள் நானும் இருக்கிற கூட்டணி, இந்த இடத்துல அண்ணன் சீமான் தான் வந்து 2026 ஆட்சி அமைக்கணும், நம்ம தான் ஆட்சி அமைக்கணும், நம்மளோட கட்சி தான் வருது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு தம்பிகளை வந்து எப்போவுமே கலங்காதீங்க, அதே சமயத்தில் குழம்பாதீங்க. நான் பல தடவை இதை சொல்லியிருக்கிறேன். அண்ணன் சீமானுக்கு தெரியும் எப்போ எந்த இடத்துல எதை அடிக்கணும், எதை அடித்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு மேற்கொண்டு கொளுத்தி போட்டிருக்கிறாரு திராவிடம், அதிமுகவுக்கு வந்து அனைத்து இந்திய திராவிடம் கொளுத்தி போட்டிருக்கிறாரு. பெரும்பாலும் ஆரம்பிச்சிருவாங்க, நாளைக்கு ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் வச்சுக்குவோம். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அண்ணன் கூட இருங்க. ஏதாவது சந்தேகமாக நான் இருக்கிறேன், கீழே வந்து அதில் என்னோட இதுலேயே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த நம்பர் போட்டிருக்கோம், அதில் வந்து ஏதாவது குரல் பதிவாவோ இல்லை அந்த கமெண்ட்லேயே வந்து கேளுங்க. நிறையா இருக்குது பதிவுகள்லாம், ரொம்ப நிறையா இருக்குது. அண்ணன் கூட வந்து நாங்கள் பயணித்த காலங்களில் நடந்த நிகழ்வுகள் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து யாராவது பக்கத்தில் உட்காந்து ஏதாவது கேட்டிங்கன்னா கூட நம்ம வந்து உரையாடுறது கூட நான் தயாராக இருக்கேன். அது போல் யாராவது உட்காந்திங்கன்னா கூட சொல்லுங்கள். நம்ம கட்சி நம்ம வந்து விட்டுட்டுலாம் போயிட முடியாது. அம்மா அப்பா நம்மளை திட்டியிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க. அதுக்கு நம்ம வந்து அம்மா அப்பா விட்டுட்டு போயிட்டோம்னா நம்ம நல்ல மகன் கிடையாது.
அதே போல் தான் இங்கே வந்து மக்கள் வந்து எவ்வளவோ நம்மளை வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானையும். ஆனால் இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி இதே இடத்துல நிற்கிறாரு தவிர விட்டுட்டு போகலை. அதே போல் தான் அண்ணன் நமக்கு வந்து பொறுப்பு கொடுக்காம இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று கூட இருந்திருந்திருக்கலாம், ஏதோ ஒரு சூழல் இருந்திருக்கலாம். அதுக்காக இந்த கட்சியையும் அண்ணனையும் விட்டுட்டு நம்ம போயிடக்கூடாது. அப்படி போனோம்னா அதுக்கு வந்து துரோகம்னு சொல்கிறதோட அதுக்கு என்ன பேர் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அப்போல்லாம் போகாதீங்க, இருங்க, நம்ம உறுதியாக நம்ம வெல்லுவோம். இங்கே வந்து நல்லவர்கள் கூட தோத்தது உண்டு, ஆனால் நம்பிக்கை உள்ளவர்கள் தோத்ததா வரலாறு இல்லைங்கிறாங்க. நம்ம நம்பி நிற்போம், நமக்காக நிற்போம், நம்ம உறுதியாக வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.